அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நாம் தெரிந்து கொள்ளுகிற விஷயங்கள் ஐந்தே ஐந்து விஷயங்கள்தான் என்று அர்த்த பஞ்சகம் என்கிற பெயராலே சொல்லுகிறார்கள். பிராபியஸ்ய பிரம்மணோ ரூபம், பிராப்துஷ்ச பிரத்யகாத்மனஹ, பிராப்தி உபாயம், பலம் பிராப்தேஹே ததா பிராப்தி விரோதிச்ச என்று அஞ்சு விஷயங்கள் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ளணும். நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நாம் அடைய வேண்டிய வஸ்துக்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு அதாவது நாம் நாம் யாருன்னு தெரிந்து கொள்ளணும். பரபிரம்மம் அந்த பகவான் என்கிறவன் எப்படிப்பட்டவன்னு தெரிந்து கொள்ளணும். அவனை அடைவதற்கு வழி என்னன்னு தெரிந்து கொள்ளணும். அப்படி அடைந்தால் என்ன பிரயோஜனம், பலன் என்ன கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் அடைய முடியலேன்னு தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான், அஞ்சே விஷயந்தான். நாம் யார், பகவான் யார். நாம் யார் பகவான் யார்னா அந்த பகவான் என்கிறவன் எப்படிப்பட்ட தன்மைகளை உடையவன் என்று தெரிந்து கொள்ளணும். அவனை அடைவதற்கு வழி, அடைந்தால் பெறும் பயன், அடைய முடியாமல் தடுக்கும் தடை. இந்த அஞ்சு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா போதும், வேற ஒன்றுமே வேண்டாம்னு சொன்னோம். இதையும் சுருக்கி மூன்றாகவும் சொல்லுவதுண்டு. மூன்றுன்னு சொல்கிற பொழுது அதுக்கு ஞானத்திரயம் உபாதேயம் ஏத தன்யத்து நகிஞ்சனா, மூணே மூணு விஷயம் என்னென்னா தத்துவம், ஹிதம், புருஷார்த்தம் அப்படின்னு சொல்லிவிடுவோம். தத்துவம் என்னால் அதில் பரபிரம்மன் ஜீவாத்மா ரெண்டும் அடங்கி போயிடுத்து ஒன்றுலேயே, அதனால தத்துவம்னு சொல்லிவிட்டாரு. ஹிதம் என்னால் அதுதான் வழி, புருஷார்த்தம் என்னால் அதுதான் பயன். அதுலேயே விரோதி அடங்கி போயிடுத்து. அதனால் அஞ்சை வந்து மூணாக்கினோம். அதுக்கப்புறம் அடுத்தபடி என்ன பண்ணான்னா, இந்த மூணு கூட வேண்டான்னா ரெண்டே ரெண்டு போகிறோம். சொன்னதே அஞ்சு, அந்த அஞ்சு அழித்து மூணு, மூணையும் அழித்து ரெண்டுன்னு. என்ன ரெண்டுன்னா பிராபியம் பிராபகம், உபாயம் உபேயம். சப்தத்தில் இவ்வளோதான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிராபியம்னா அடையப்படுவது, பிரயோஜனம். பிராக பிராபகம்னா அதை அடையிறதுக்கு உண்டான வழி. இது ரெண்டு தெரிஞ்சுட்டா போதும். நாம் எதை அடையணும், எப்படி அடையணும், எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த கேள்வி தான் கடைசியில் வந்து நிற்கும். ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் what is your goal, என்ன பண்ண போகிற? சரி, கோல் என்னதுன்னு சொல்லி ஆயிடுது, அதுக்கு என்ன பண்ண போகிற, அந்த கோலை அடையிறதுக்கு என்ன பண்ண போகிற, அதான் வழி. சின்ன குழந்தையாக இருந்தால் கூட என்ன கேட்பா, நீ பெரியவனானா என்ன ஆக போகிற? நான் பெரியவனானா டாக்டராக போகிறேன். டாக்டர் ஆகணும்னா என்ன படிக்கணும்? எம்பிபிஎஸ் படிக்கணும். அப்போ டாக்டராக போகிறதுன்றது கோல், எம்பிபிஎஸ்ன்றது வழி, மீன்ஸ். பெரியவனானா என்ன பண்ண போகிறேன்னா அதெல்லாம் இல்லை, பணம் சம்பாதிக்கணும், அதுதான் முக்கியம். முக்கியமாக எல்லாருக்குமே இந்த காலத்தில் கோல் ஒன்றே ஆயிடுது. பழைய நாளில் அப்படி இருக்கல. இந்த கோல் என்கிறது ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி கோல் வச்சுட்டு இருந்தா, அதாவது அடையப்படைய பயனாக. எல்லாரும் என்ன தெரியுமோ, எதை அடைந்தால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம், அதான் எனக்கு வேணும் அப்படின்றதால ஒரு டாக்டர் ஆனோன்னு சொல்கிறது கூட எதுக்குன்னு கேட்டார். நான் பத்து பேருக்கு வைத்தியம் பண்ணி உசுரை காப்பாற்றணுமாண்ணா, அது இல்லை முக்கியமாக. ஒரு டாக்டர் ஆகணும்னு நினைக்கச்சியே பணம் சம்பாதிக்கிறது தான் கோல். அப்போ என்ன ஆயிடுதுன்னா, பணம் சம்பாதிக்கிறது கோல், அதுக்கு டாக்டர் ஆகிறது வழி. அப்படி ஆகி போச்சு இப்போ. அப்போ எது மாறி போயிடுறது பாருங்க. பிராப்பியம் எது பிராபகம் எதுன்றது மாறியே போயிடுது இப்போ. பிராப்பியன்றது பணம், அதுக்கு பிராபகன்றது படிப்பு. எல்லா காலத்துலேயும் இது மாறிட்டே இருக்குது. நான் பள்ளிக்கூடத்தில் படித்த காலத்தில், பள்ளிக்கூடம் முடிஞ்சு கல்லூரிக்கு சேர்ற காலம், நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து மூணு எழுபத்தஞ்சு அந்த பீரியடில் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தஞ்சி அப்படின்னா இன்றைக்கி என்ன ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடியா? அந்த பீரியடில் எல்லாரும் பிகாமுக்கு தான் போய் சேரும். பிகாம்னா அதுக்கு ஒரு ரஷ் இருக்கும் பாருங்க. என்ன காரணம்னா, அப்போ இந்த மாதிரியான இன்ஜினியரிங் காலேஜஸே கிடையாது. ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு அஞ்சு ஆறு இன்ஜினியரிங் காலேஜ் இருந்தது. இந்த ஐஐடி ஒன்று, திருச்சியில் ஆர்இசின்னு ஒன்று, பிட்ஸ் பிலானின்னு ஒன்று, ஏதோ ஒரு ஒரு ஏழு எட்டு கல்கட்டாவில் ஒரு ஐஐஎம்னு ஒன்று. ரொம்ப ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நான் அந்த காலத்தில் இதெல்லாம் இப்போ படித்து வச்சு தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தேன் அந்த காலத்தில். ஆனால் எங்கள் ஆற்றுல என்ன சொல்லிட்டா தெரியுமா, நீ சம்ஸ்கிருதம் சேருன்னு சொன்னேன், சம்ஸ்கிருதம் வாசின்னு சொன்னேன். உடனே நான் சம்ஸ்கிருதம் எங்கள் ஆற்றுல பெரியவா என்ன சொல்கிறாளோ அதுதான் கேட்போம். அப்போல்லாம் வேறு தெரியவே தெரியாது. சரி சம்ஸ்கிருதம் சேருன்னு சொன்னாலேன்ட்டு அதில் சேர்ந்துட்டேன் நான். சம்ஸ்கிருதம் வாசித்த ஒரு ப்ரொஃபஸரே வந்து, வாத்தியாரே வந்து என்னிடத்துல, ஏன்டா இப்படி பாழா போகிற, சம்ஸ்கிருதம் வாசிச்சா என்னடா வேலை கிடைக்கும் உனக்கு, பணம் சம்பாதிக்கணும்னா நீ வாங்கியிருக்கிற மார்க்குக்கு பிகாம் போய் சேரக்கூடாதோ, நல்ல மார்க் வாங்கியிருக்கிய அப்படின்னு நான் சொன்ன வாத்தியார்கள் உண்டு எனக்கு. அப்போ என்ன, பிகாம் படித்தா வேலை கிடைக்கும், அப்போ அதுக்கு தான் நிறைய சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு இருந்தது. அப்புறம் அதில் ஒரு இது வேறு ஒரு லாஜிக்கு, அதில் எனக்கு வேலை கிடைச்சிது. என்னன்னா யோசனை பண்ணி பாருங்க, பிகாம் படிக்கிறவன் பாஸ் பண்ணுறவன் ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேர் இருப்பான்? இருபதாயிரம் பேர் இருப்பான்னு வச்சுக்கோ. ஒரு வா கணக்குக்கு சொல்கிறேன், ஒரு இருபதாயிரம் பேர் இருப்பான்னா சம்ஸ்கிருதம் படிக்கிறவன் இருபது பேர் தான் இருப்பான். அப்போ யாருக்கு ஜாஸ்தி வேலை வாய்ப்பு அதிகம் பார்த்தா சம்ஸ்கிருதம் படித்தவனுக்கு தான் வேலை வாய்ப்பு அதிகம். ஏன்னா இருபதாயிரம் பேர் போட்டி போடுற இடத்துக்கும் இருபது பேர் போட்டி போடுற இடத்துக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையோ. அதனால் எனக்கு வந்து நல்ல வேளை அங்கேயே காலேஜிலே வேலை கிடச்சி கொடுத்து, அது வேறு விஷயம். எதில் நிறைய பணம் கிடைக்கும்னு அந்த காலத்தில், ஒரு காலத்தில் அதுக்கு முன்னாடி பிஏ மேத்தமேட்டிக்ஸ்னால் அதில் ஒரு கும்பு கும்பல் போய் விழும். இப்போ அதெல்லாம் போய் என்ஜினியரிங்கில் போய் விழறா எல்லோரும். இன்ஜினியரிங்கில் எல்லோரும் விழறான்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிச்சுட்டான். இப்போ அதில் சொன்னாக்க கட்சியில் எல்லாம் காலியாக இருக்குதுன்றான். எல்லாம் மாறிண்டே இருக்குது ட்ரெண்டு. இப்போ இப்போ சொல்கிறான், இதுலேயே வந்து ஐடி செக்டாரில் இப்போ ஒரு பெரிய குறவு ஏற்பட்டு போச்சு, அதனால் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் இதனுடைய தாக்கத்தை நம்ம உணர போகிறோம்னு இப்போ ஆரம்பிச்சுட்டோம். அதனால் பணம் எதில் நிறைய கிடைக்குன்றது மாறின்னு இருக்கு, ஒன்றுலேயே கிடையாது. அதனால் பணம் தான் கோலுன்னு வச்சா அதுக்கு மீன்ஸ் மாறிட்டே இருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறா தெரியுமோ, நமக்கு முக்கியமாக அடைய வேண்டியது என்னால் பகவானை, பகவானை பற்றின ஞானத்தை அப்படின்னு சொன்னால் அதுக்கு மீன்ஸ் மாறவே மாறாது. கோல் ஒன்று தான் அப்படின்னா அதுக்கு மீன்ஸ் மாறவே மாறாது. அங்கே கோல் மாறிண்டே இருந்ததுன்னா மீன்ஸும் மாறிண்டே இருக்குது. இதுதான் விஷயம். அதை சொல்கிறதுக்காகத்தான் இவ்வளோ தூரம் சொன்னேன். சரி, இப்போ நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அடைய வேண்டியது எது, அதை எப்படி அடைவது, இதுதானே சொல்லப்படுகிறது. இதை ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நம்முடைய பெரியோர்கள் எப்படி காட்டினார்கள் என்னால், அடைய வேண்டியது என்பது பகவான் ஸ்ரீமன் நாராயணனை, அதாவது அவனை அனுபவிக்கணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால் அவனுடைய அருளாலே பெற வேண்டும். அது அவன் அருள் இல்லைன்னா நமக்கு கிடைக்காது. அவன்தான் அருள் புரிய வேணும். நம்முடைய முயற்சியாலே கிடைப்பது அல்ல அது.
நாம் எந்த முயற்சி பண்ணினாலும் அவன் கிடைப்பன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம், அதற்காக ஒன்றுமே பண்ணாமல் இருக்கலாமான்னா அப்படி இருக்கக்கூடாது. நாம் முயற்சி என்ன பண்ணினாலும் இதனால பலன் கிடைக்கலன்னு நினச்சிட்டு பண்ணணும், அவ்வளோது. அதுக்காக முயற்சி பண்ணாதையும் இருக்கக்கூடாது. என்ன அப்படி புரியலையேன்னா அதுதான் அன்றைக்கே ஒரு நாள் சொன்னேன்னு நினைக்கிறேன். வனத்திடரை ஏரியா மன்னம் ஏற்றும் இதுவல்லால் மாறி யார் பெய்கிற்பார் என்று ஆழ்வார் அற்புதமாக காட்டினார்னு சொன்னேன். அதாவது காட்டில் ஏரி வெட்டுறவன் ஏரி எதுக்கு வெட்டுறான்னு கேட்டால் மழை நீரை தேக்கி வைத்துக் கொள்வதற்காகன்னு சொல்கிறான். உடனே ஒருத்தன், ஓஹோ அப்போ ஏரி வெட்டினா மழை பெய்யுமோ அப்படின்னு கேட்டா, ஏரி வெட்டினா மழை பெய்யாது. எங்கேயா சொல்லிருக்குதா ஏரி வெட்டினா மழை பெய்யும்னு? மழை பெய்யாது. அப்போ ஏன் ஏரி வெட்டணும்? மழை பேஞ்சா ஏரி வேணும், பெய்கிற மழைக்கு ஏரி வேணுமே தவிர ஏரி இப்போ வெட்டுறதுனால மழை பெய்யாது. அப்போ ஏரி வெட்டுறதுனால மழை பெய்யாதுன்றதுனால ஏரி வெட்டாமலும் இருக்கக்கூடாது. வெட்டலைன்னா பெய்த மழை வீணாக போய்விடும், தேக்கி வைத்து கொள்ள முடியாமல் அது கடலிலே கலந்து விடும். அதனால் பகவானுடைய அனுகிரகம் தானாக பொழிகிற பொழுது நம்மிடத்துல தங்கறதுக்கு நாம் தகுதியை உண்டாக்கி கொள்ளணுமே தவிர நாம் செய்கிற முயற்சிகள் பகவானுடைய அருளை பெற்று தரும் என்று நினைக்கக்கூடாது. அது ஏரியும் மழையும் போலே என்ன இப்படி ஒரு அர்த்தம் காட்டியிருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாம் அடைய வேண்டியது பகவானை, அதற்கு சாதனம் எதுனா பகவானுடைய அருள். இதுதான் பிராபியம் பிராபகம், ரெண்டே வார்த்தையில சொல்லிட்டேன். இதை திருப்பாவை முப்பது பாட்டிலையும் சொல்கிற. முதல் பாசுரத்திலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்ற சொல்லாலே இதை நமக்கு காட்டிவிட்டாள் ஆண்டாள் என்று நான் அன்னைக்கே கொஞ்சம் சொல்லி இருக்கிறேன். நாராயணனே பறை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நாராயணன் தான் அடைய வேண்டிய பயன். இந்த பறை என்கிற சொல்லுக்கு பயன் என்று பொருள் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ நாராயணனே பறைனா என்ன? நாராயணன் தான் அடைய வேண்டியவன். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா நாராயணனே தருவான், அவன்தான் கொடுக்கணும், நம்முடைய முயற்சியால் அடைய முடியாது அப்படின்றது தான் அர்த்தம். அதில் இந்த நாராயணனே தருவான் என்று சொன்ன பொ அர்த்தத்தை நன்றாக விளக்கி சொன்ன pasuram எது என்னால் கறவைகள் பின் சென்று என்கிற pasuram.
அது நேற்றைய தினம் நாம் ஓரளவு அனுபவித்து விட்டோம். அதில் என்ன சொல்கிறா கறவைகள் பெண் சென்றல, உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். எங்களிடத்தில் உன்னை பெறுவதற்கு எந்த விதமான சாதனமும் கிடையாது. கர்மயோகம் இல்லை, ஞான யோகம் இல்லை, பக்தி யோகம் இல்லை. நாங்கள்லாம் யார்? அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம். உண்மையாக அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம்னு சொன்னது அந்த ஆயர் குலத்தில் பிறந்த கோபிகைகளுக்கு மட்டும் பொருந்துற விஷயம் இல்லை அது. பின்ன யாருக்குன்னா நமக்கெல்லாம் கூட பொருந்துறது. நாமெல்லாம் கூட அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம்தான். நமக்கு அறிவே இல்லையா? என்ன இப்படி இதை கேட்டுக்கிறதுக்காக வந்தோம் இந்த உபன்யாசத்துக்கு? எங்களுக்கு அறிவில்லைன்னு சொல்கிறதுக்கு தான் இங்கேருந்து திருவல்லிக்கேணிலேருந்து வந்தீரா நீர் அப்படின்னு நினைக்காதீர்கள். நான் என்னையும் சேர்த்துண்டு தான் சொல்கிறேன், ஒன்னையும் சேர்த்துண்டு. உம்மை வேணா சொல்லிக்கோ, எங்களையே சொல்கிறீர் கேள்பாடா இல்லையா? நீர் உம்மை சொல்லிக்கோ, எங்களுக்கு என்ன ஆட்சேபனை? அதுக்கு எங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்க வேண்டாம். ஆனால் எங்களை சொல்கிறதுக்கு எங்களை கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லுவாள். விஷயம் என்னன்னா, பகவானை பற்றின அறிவு நமக்கு இல்லையோ இல்லையோ, முழுமையான அறிவு இல்லையோ இல்லையோ. என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம். எல்லா அறிவு இருக்குன்னு நினைக்கிறோமே தவிர மற்ற விஷயங்களை பற்றின அறிவு நிறைய இருக்குது. ஆனால் பகவானை பற்றின அறிவு என்னால் நமக்கு ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாம் எல்லோரும் அறிவில்லாத ஆய்க்குலம்னு சொல்கிறதுல ஒன்றும் தப்பில்லை, யாரும் கோபித்துக் கொள்ள மாட்டீர்கள்னு தெரியும் எனக்கு. அதனால் அது அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம்னு சொன்னது எல்லாருக்கும் பொருந்தும். அது நேற்றே சொல்லியிருக்கணும், நான் சொல்லலை. இதெல்லாம் சொன்னால் ஒரு பிரச்சனை ஆகிடுறதுன்னுட்டு ஒரு உதாரணம் ஒரு வருஷம் சொல்லுவேன். அது நேற்று சொல்லலை. ஆல் இண்டியா ரேடியோவில் திருப்பாவை சொல்ல போனேன். அது ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயோ தொண்ணூற்றி நாலுலையோ ஞாபகம் இல்லை, அப்போ தான் நினைக்கிறேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பாட்டை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் விளக்கி சொல்லணும். வெறும் பதத்துக்கு பதம் அர்த்தம் சொல்லிட்டு போவேன். அப்படி போகிற பொழுது நான் ஒரு ஒரு ரூமில் உட்காந்து வச்சுடுவா, நம்மளை மைக்கை வச்சுடுவா, அரை க்ளோ லாக் பண்ணியேன்னா வேறு சத்தம் வரக்கூடாது இல்லையோ. அவர் இன்னொரு ரூமில் உட்காந்து கண்ணாடி வழியாக நம்மளை பார்த்துட்டுருப்பார். அதான் ரெக்கார்டிங் ரூமில் போய் இந்த கறவைகள் பின் சொன்ன pasuram வந்தது. எங்களிடத்துல கர்மயோகம் கிடையாது, அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம், அறிவு என்பது சிறிதும் இல்லாத இடையர்கள் அப்படின்னு. உடனே அவர் தபதபான்னு ஓடி வந்துட்டார் கதவை திறந்து உள்ளேருந்து. ஐயோ சுவாமி, என்ன நீர் இடையர்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்லிட்டீரே, நாளைக்கு அவெல்லாம் சண்டைக்கு வந்துட போகிறாளே அப்படின்னு அவர் அந்த ப்ரோக்ராம் இது பண்ணுறவர் என்னோட ஓடி வந்துட்டார் உள்ள. உடனே நான் சொன்னேன், ஐயோ நான் சொல்லலையா, அது ஆண்டாள் சொல்கிறா, அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம். அதெல்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் டி டி இதில் சொல்லக்கூடாது, பப்ளிக் மீடியாவில் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அதுக்கெல்லாம் ஒரு எத்திக்ஸ் எத்திக்ஸ்னால் என்ன சொல்கிறது? ஒரு ஒழுக்கம் அது இருக்குது. அதனால் இங்கே அதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறது? ஆண்டாள் இந்த பாட்டை விட்டுடலாமான்னு கேட்டேன். ஆ, அதெல்லாம் விடக்கூடாது, முழுக்க சொல்லியாகணும். அப்போ என்ன சொல்கிறது? அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலன்னு சொன்னதுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? மேலே என்ன சொல்ல போகிறா பாரியா? அந்த அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்தில் நீ விரும்பி வந்து அவதரித்திருக்கிறாய். அடுத்த வரிய கேளு. உந்தன்னை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையோம். பகவானே விரும்பி வந்திருக்கான் அந்த குலத்தில் அப்படின்னு சொல்ல போகிறேன். சுவாமி, இது நீ நேர பண்ணுற upanyasam இல்லை, அதனால் முழுக்க உட்காந்து கேட்டுட்டு போகமாட்டா. நீ அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம்னு சொன்ன உடனே எவனுக்காவது கோபம் வந்து பட்டுன்னு ரேடியோ வாங்கிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோ, நீ மேலே என்ன சொல்கிறேன்றது அவனுக்கு எப்படி தெரியும்? உடனே எங்களுக்கு கடுதாசி எழுதிவிடும். அதெல்லாம் சங்கம் வச்சுருப்பா, அதனால் பிரச்சனை வரும். அதெல்லாம் சொல்லக்கூடாது. சரி, இப்போ என்ன தான் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு, அது வேறு ஏதாவது சொல்லுங்கன்னார். ஓஹோ, வேறு ஏதாவது சொல்லாமா? சரி, யோஜனை பண்ணிட்டு சரி இப்படி சொல்லட்டுமா? ஞானம் என்பது சிறிதும் இல்லாதவர்களான கோபாலர்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி ஆ இப்படி சொல்லுங்க, பரவாயில்ல, இது பரவாயில்ல அப்படின்னாரு. அதுக்கு அதே தான் ஏன் அர்த்தம், அது ஒன்றும் மாற்றவே இல்லை, அதே தான் அர்த்தம். ஞானம் என்பது சிறிதும் இல்லாத கோபாலர்கள்னா அதே தான் அர்த்தம் அப்படின்னு. இல்லை இல்லை, இது அவளுக்கு புரியாதுன்னாரு. இது அவளுக்கு புரியாதுன்னு. அதான் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம், அவ்வளோதான். அதான் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம். புரிகிற மாதிரி சொல்லக்கூடாதுன்ற, அவ்வளோதான். அதான் நாம் பண்ணுற தப்பு. கொஞ்சம் நல்லா பிட்டு பிட்டு வச்சுட்டோம்னா புரிகிற மாதிரி சொல்லிட்டாருன்னு விவகாரமாக போகிறது அப்படின்னு. இது எப்போ நடந்தது? ரொம்ப நாளைக்கு முன்னாடி, தொண்ணூற்றி ரெண்டுலன்னு நினைக்கிறேன் நான், தொண்ணூற்றி ரெண்டுலேயோ தொண்ணூற்றி நாலுலையோ. ஆனால் எவ்வளவு பெருமை சொல்கிறா அவளுக்கு, அதை மனதில் வாங்கிக்க மாட்டேன்ற. நான் இடையர்களுக்கு மூளை கிடையாதுன்னு நான் சொல்லிட்டு தான் அப்படி அர்த்தமானா அது. முதல்ல அந்த இடையர்ன்ற சப்தத்தையே சொல்லக்கூடாதுன்னு வேறு சட்டை போடுறேன். எவ்வளோ வசந்த சப்தம் அது. அன்றைக்கே உங்களுக்கு சொன்னேன், இடையன் என்னால் என்ன? உலகத்தை காப்பவன் என்பது பொருள். இடையன்ங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? உலகத்தை காப்பவன் என்று பொருள். ஏன்னா பிரம்மாவுக்கும் ருத்ரனுக்கும் இடையிலே இருந்து கொண்டு உலகத்தை காக்கும் தொழிலை செல்லுகிறவன் செய்கிறவன் விஷ்ணு ஆகையினாலே விஷ்ணுவுக்கு இடையன் என்று பெயர். குலம் இல்லை அது. இடையன்னா இடையிலே இருப்பவன் அர்த்தம். யாருக்கு இடையில இருந்தான்? முத்தொழிலை புரிகிறவர்கள்னு சொல்கிற பொழுது என்ன சொல்கிறோம்? படைத்தல், காத்தல், அழித்தல்.
அதை செய்கிறவா யார்? பிரம்மா, விஷ்ணு, சிவன். அப்போ பிரம்மாவுக்கும் சிவனுக்கும் இடையில் இருக்கிறவன் யாரு? விஷ்ணு. அதனால் அவனுக்கு இடையன்னு பேர். அவன் அபிமானித்த குலமாகினாலே அந்த குலத்திற்கே இடைக்குலம்னு பேர் வச்சு. இதை பெருமையாக சொல்லிக்கணுமே தவிர இதில் ஒன்றும் குறைச்சலாக சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் அது ஒரு பிரச்சனையாக இருக்கு. ஜாதி பேரை சொல்லக்கூடாது. சரி, ஊர் என்ன சொல்கிறதோ அதை நம்ம ஒத்துணுடுவோம், அவ்வளோதான். ஆனால் யாரையும் நோகடிக்கணுமோன்னோ குத்தி காட்டணுமோன்னோ நமக்கு அபிப்பிராயம் இல்லை. எல்லாருக்குமே பெருமை உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுக்கு உண்டான பெருமை தனித்தனி பெருமை. அது எந்த குலத்திற்கும் எந்த பேரையும் யாரும் குறைச்சி வச்சதே கிடையாது. இல்லை, நான் எத்தனை சொல்லியிருக்கேன். இப்போ நாயக்கர்னு பேர் வச்சா ஒரு ஜாதிக்குன்னு சொன்னான், நாயக்காகன்னா என்ன அர்த்தம்? அது அவர் ரொம்ப நாயகர்னா உயர்ந்தவர்னு அர்த்தம். அதை தெலுங்கில் சொன்னால் நாயுடு, அப்படியே சப்தத்தினுடைய வேறுபாடு, அவ்வளோதான். சிரேஷ்டர் அப்படின்றத செட்டியார்னு ஆயிடுது. சிரேஷ்டர்னா உயர்ந்தவர்னு அர்த்தம். அதே மாதிரி கோன், கோன் என்னால் அரசன். கோன் என்கிற சப்தத்திற்கு அரசன் தமிழில் அதுதான் அர்த்தம். அதனால் அவளெல்லாம் கோனார்னு சொன்னோம். கோனார்னா அரசர்னு அர்த்தம். எல் எந்த ஜாதியிலையும் எந்த பேரையும் குறைத்து வைக்கவே இல்லை. என்னன்னா அவனவனுக்கு தனித்தனி பெருமை. இப்போ இவருக்கு உண்டான பெருமை எனக்கு கிடையாது, எனக்கு உண்டான பெருமை அவருக்கு கிடையாது, அவ்வளோதான். அதை சொல்லக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அவ்வளவுதான் விஷயம். தனித்தனியான பெருமை உண்டு.